ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபினா வாழைக்காய் பஜ்ஜி. சாட்டர்டே சண்டேனாவே இந்த ஈவினிங் டைமில் ஏதாவது சாப்பிட்ணும், ஒரு மாதிரி கிரேவிங்காக இருக்கும். இன்றைக்கி வந்து எனக்கு வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்ணுன்னு ஒரு மாதிரி தோணிக்கிட்டே இருந்தது. சரி செஞ்சுடுவோம் அப்படின்னு நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. 1.5 கப் கடலை மாவு, அரை கப்பு, அந்த 1.5 கப்பில் மீதி அரை கப் இருக்கு இல்லையா, அது வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். பேக்கிங் சோடா ரொம்ப ரொம்ப ஒரே ஒரு பிஞ்சு, பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பவுடர் மிக்ஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம அந்த மிக்சரை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து வாழைக்காய் வந்து நம்ம தோல் சீவிட்டு இந்த மாதிரி பீலர்லேயே தான் நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வாழைக்காய் பஜ்ஜி போடுற அந்த இது இல்லை, கட்டை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது இல்லை என்கிட்ட. அதனால் நான் பீலர்லேயே சீவிட்டேன். இந்த மாவு மிக்ஸ் பண்ணும்போதே எண்ணெயை காய வச்சிடலாம். அப்போ நமக்கு வந்து மிக்சிங்க்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெயும் சூடாகிட்டு இருக்கும். பஜ்ஜி போட்டு எடுத்து சாப்பிட்லாம். சூப்பர்.